ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேசாம அலட்சியம் பண்ணிட்டு போறவங்க நொடியில மன வருந்தி தேடி வந்து பேச இந்த 4 ரகசிய தந்திர செயலை செய்தாலே போதுங்க, அவங்க நொடியில மனம் வருந்தி தேடி வந்து பேசுவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? பாருங்க, பேசாம அலட்சியப்படுத்துகிற உறவுகள். இந்த உறவு ரொம்ப ரொம்ப நல்லா பேசின உறவு, ரொம்ப அன்பை காணிச்ச உறவு. இப்படிப்பட்ட உறவு தான் திடீர்னு பேசாம அலட்சியப்படுத்திட்டு போவாங்க. இது அலட்சியப்படுத்துறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஒருவேளை மனதில் இருக்கிற பயம், ஏதாவது உங்க வார்த்தை நிமித்தமாக அவங்க மனசு கவலைப்பட்டு இன்னும் நம்ம அவங்க கிட்ட பேசும்போது பழையபடியும் நம்ம மனசு காயப்படும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக கூட பேசாம அலட்சியப்படுத்திட்டு மௌனமா இருக்கலாம். இன்னொன்னு, வேலை நிமித்தமாக உள்ள பளு, அதிக அளவு வேலை நிமித்தமாக மனம் சோர்ந்து போய் பேசாம அமைதியா அலட்சியப்படுத்தலாம். இன்னொன்னு, உங்களுடைய மதிப்பு தெரியாமையும் அவங்க உங்ககிட்ட பேசாம அலட்சியப்படுத்திட்டு போகலாம். ஓகே, இப்போ இப்படி அலட்சியப்படுத்தின உறவுகள் ரொம்ப பேசிச்சு நேசிச்ச உறவா இருந்தால் மனசு பெருமளவு காயத்துக்கு உள்ளாகும். பல கொஸ்டின் தேடும், ஏன் நல்லா பேசிட்டு தானே இருந்தாங்க, இப்ப இவங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் நம்மகிட்ட பேச மாட்டாங்கிறாங்க, நம்ம என்ன தப்பு பண்ணணும், அவங்ககிட்ட போய் கேட்கலாமா, இல்லைன்னா கால் பண்ணி கேட்கலாமா, மெசேஜ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பல விதத்துல மனசு யோசிக்க தொடங்கும். உண்மையா இல்லையா? கண்டிப்பா. இப்படி யோசிச்சு யோசிச்சு நேரத்தை டைமை எல்லாம் வேஸ்ட் பண்ணுவோம். இப்படி பேசாம அலட்சியப்படுத்தின உறவு பேச வரணும்னா நம்ம இப்படி யோசிச்சுட்டே இருந்தா அவங்க பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்க பண்ணுனது தப்பு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா நினைக்க மாட்டாங்க. அப்போ அவங்க வரணும்னா 4 தந்திர செயலை நம்ம செய்தாகணும். இது ரொம்ப சிம்பிள்னு சொல்லுவேன். முதல்ல நீங்க இப்பதானே யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க, ஏன் பேசல, எதுக்காக பேசல, கால் பண்ணி கேட்கலாமா, மெசேஜ் பண்ணலாமா அப்படின்னு தான் யோசிங்க பாருங்க. அப்படி யோசிக்காம நான் மதிப்பு மிகுந்தவன் இல்லைன்னா நான் மதிப்பு மிகுந்தவள் அப்படிங்கிற அந்த வார்த்தையை யோசிச்சுட்டு நீங்க அவங்கள பற்றின சிந்தனைகள்ல இருந்து வெளியே வரணும். அதுக்காக முதல்ல அவங்களுடைய இணைப்புகளை துண்டிக்கணும். No contact.
அதாவது அவங்க கிட்ட பேச யூஸ் பண்ணுன அந்த ஃபோன் கால்னாலும் சரி, மெசேஜ்னாலும் சரி, நீங்க நேர்ல சந்திக்கிறதுனாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்ணணும். ஏன்னா ஒரு பொருள் எப்பவுமே கூடால இருக்கும்போது அதுக்கு அருமை தெரியறதில்ல. பொருளா இருக்கலாம், உறவா இருக்கலாம். அதே பொருள் தன்னை விட்டுட்டு விலகி போகும்போதுதான் அதனுடைய உண்மையான அருமை மதிப்பு எல்லாமே புரிய வரும். அப்போ நீங்க எனி டைம் அவைலபிளா இருந்து எந்த நேரம்னாலும் கால் பண்ணி பேசலாம், எந்த நேரம்னாலும் உங்களை மீட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வரும்போது கண்டிப்பா அவங்க உங்ககிட்ட உங்களை அலட்சியம்தான் படுத்துவாங்க. இவங்க தானே எப்பனாலும் பார்த்துக்கலாம், இவங்க தானே எப்பனாலும் பேசிக்கலாம், இவங்க தானே எங்க கூப்பிட்டாலும் வருவாங்க அப்படிங்கிற அந்த நிலைமை வரும்போது உங்களுடைய மதிப்புகள் தெரியாது. அதனால்தான் நோ கான்டாக்ட், அதாவது நீங்க தொடர்பு கொள்ளக்கூடிய எல்லா விஷயத்தையும் கட் பண்ணணும். அமைதியா இருங்க. இப்படி அமைதியா இருக்கும்போது அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். உங்களை பற்றி அவங்க யோசிக்க டைம் கொடுக்குறீங்க. அவங்க மனசு என்ன ஆகும், ஒரு நாள் ரெண்டு நாள் உங்களை பற்றின சிந்தனைகள் இல்லாம அவங்க அவங்க கடமை செய்ய தொடங்கியிருப்பாங்க. ஆனா நாட்கள் செல்ல செல்ல இவ்வளவு நாள் ஆகுது, இன்னும் அவங்க நம்மகிட்ட பேசல, இன்னும் அவங்க நம்ம கிட்ட கால் பண்ணி பேசல, மெசேஜ் பண்ணல அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு உங்களை யோசிக்க தொடங்குவாங்க. அதே போல உங்க மதிப்பை உணரணும் அப்படின்னு சொல்லி நீங்க யோசித்தீங்கன்னா, அதாவது மதிப்பை உணர்ந்தாதாங்க அவங்க மனம் வருத்தம் அடைவாங்க. நீங்க உங்க மதிப்பை உணரணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க சில செயல்களை செய்யணும். அதுல முதல்ல உள்ளது என்னன்னா, உங்க மீது கவனத்தை திருப்பணும். உங்க வாழ்க்கை இவ்வளவு நாளாவியும் அவங்க மீது கவனத்தை திருப்பி அவங்களுக்காக வாழ்ந்த நீங்க உங்க மீது கவனத்தை திருப்பி உங்களுக்காக வாழ தொடங்குங்க. உங்க வாழ்க்கை முன்னேறணும்னா நீங்க என்ன பண்ணணும்? கண்டிப்பா உழைக்கணும். நல்ல வாழ்க்கையில முன்னேறணும்னா உங்க திறமைய வளர்த்துக்கணும். உங்க திறமைய வளர்த்துக்க என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ண தொடங்குங்க. இப்படி நீங்க திறமைய வளர்த்துக்கிட்டா உங்க வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்காவே முன்னேறும். நீங்க பார்க்கிற அந்த தொழிலா இருந்தாலும் சரி, இல்லைன்னா படிச்சுட்டும் இருக்கலாம், எதுல நீங்க இருக்கீங்களோ அதுல முழு உழைப்ப போடுங்க. புதுசு புதுசா அதுல முன்னேறக்கூடிய வழியை தேடுங்க. இப்படி தேடும் போது உங்களுக்காக நீங்க வாழும்போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் வரும். அதே போல உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரக்கூடிய சில ஃப்ரெண்ட் வட்டாரங்களை சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு தெரியாதது அவங்களுக்கு தெரியும். அவங்க கிட்ட கேட்டு அதை வளர்ச்சியின் பாதையில கொண்டு போக என்ன பண்ணுனா வாழ்க்கையில முன்னேறலாம், என்ன பண்ணுனா தொழில முன்னேற்றம் அடையலாம், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு சின்ன ஃப்ரெண்ட் வட்டாரத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதே போல அவங்க கூடவே வெளியே சுத்தி அவங்க கூடவே இருந்த நீங்க உங்க ஃப்ரெண்டு கூட வெளியே போய் நீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும். அவங்களுடைய நினைவுகள் வரும்போதெல்லாம் நான் மதிப்பு மிகுந்தவள், இல்லைன்னா நான் மதிப்பு மிகுந்தவன், இதை யோசிக்கணும். உங்க மதிப்பை நீங்க முதல்ல உணரணுங்க. அடுத்தவங்க நம்மள மதிக்கணும், அடுத்தவங்க நம்ம கிட்ட பாசமா இருக்கணும் அப்படின்லாம் யோசித்தீங்கல்ல, இப்போ நீங்க உங்ககிட்ட பாசமா இருங்க. உங்களுக்கு என்ன ட்ரெஸ் பிடிக்குமோ அதை போடுங்க. நிறைய பேர் பண்ற வேலை என்னன்னா, நம்ம இதை பண்ணுனா அடுத்தவங்க நம்மள தப்பா யோசிப்பாங்களோ, தப்பா பார்ப்பாங்களோ அப்படிலாம் சொல்லி யோசிக்கிறீங்கல்ல. அப்படி நீங்க அடுத்தவங்களுக்காக வாழும்போது உங்க கண்ட்ரோலை நீங்க அவங்க கிட்ட கொடுத்துட்டீங்க. உங்க கண்ட்ரோல் உங்ககிட்ட இருக்கணும். உங்களுக்காக நீங்க வாழணும். வாழ்க்கைங்கிறது ஒரு முறை தாங்க, அதை சந்தோஷமா வாழலாமே. எதுக்காகவும் கவலைப்பட்டு கண்ணீர் சிந்தி அங்க என்ன கிடைக்க போகுது? எதுவுமே கிடைக்க போகிறது கிடையாது. அதனால உங்க மதிப்பை உயரணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தி உங்க திறமையை நீங்க வளர்த்துக்கணும். மூணாவது பாத்தீங்கன்னா, அவங்களுடைய உணர்வுகளை நீங்க மதிக்க தொடங்கணும். அதாவது அவங்க என்ன தெரியுமா யோசிப்பாங்க, நம்ம பேசாம அலட்சியப்படுத்தினா நம்ம பின்னால வந்து கெஞ்சுவாங்க, நம்மள காரணம் கேட்பாங்க, நம்ம இல்லாம அவங்க வாழ முடியாது அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்கிற அந்த உணர்வுகளை உடைக்கணும்னு சொல்றேன். அதாவது அவங்க இல்லைன்னாலும் உங்க வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா வாழ முடியும் அப்படிங்கிற அந்த சிந்தனை அவங்களுக்குள்ள வர மடி. நீங்க அவங்க இல்லாம இருந்தாலும் உங்க வாழ்க்கையில நீங்க படுகிற மகிழ்ச்சி இதுதான் அவங்களுக்கு பதிலடியா இருக்குமே தவிர, மற்றபடி நீங்க அழுதுட்டு இருந்தாலோ நீங்க அதை நினைச்சு கவலையில இருந்தாலோ அவங்க எதுவுமே உணர போறது கிடையாது. அவங்க கண் காணும்படி இல்லைன்னா அவங்களுக்கு தெரியும்படி சமூக வலைதளங்கள்னாலும் சரி எதுலயாவது ஒண்ணுல நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறத அவங்க தெரியப்படுத்தணும். இப்படி நீங்க தெரியப்படுத்தும் போது அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? நம்ம இல்லைனாலும் அவங்க வாழ்க்கையில அவங்க சந்தோஷமா தான் இருக்காங்க, அவங்க இன்னைக்கு வளர்ந்த நிலைமையில இருக்காங்க, நம்ம தான் அவங்கள மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற அந்த குற்ற உணர்வு அவங்களுக்குள்ள வரணும். உங்க அன்பை அலட்சியப்படுத்தினாங்க பாருங்க, அதே அன்புக்காக அவங்க ஏங்கி தவிக்கணும். அதுக்கு உங்க முன்னேற்றம் தான் அவங்களுக்கு சரியான பதிலடி. உங்க வாழ்க்கையில நீங்க உங்க மகிழ்ச்சி தான் அவங்களுக்கு சரியான பாடம். இதை நீங்க ட்ரை பண்ணினாலே போதுங்க, அவங்க மனசு வருத்தப்படும். ஐயோ, இப்படிப்பட்ட ஒரு நல்ல பர்சன் ஒரு நல்ல மனிதனை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி மனம் நொடிஞ்சு போவாங்க. நொடிகிறது மட்டும் இல்லைங்க, உங்க மதிப்பு உயரும் போதே ஆட்டோமேட்டிக்காவே அவங்க நீங்க தேடி போகாம மனசளவுல நொடிஞ்சு நொந்து நொடி பொழுதுல உங்ககிட்ட தேடி வந்து பேசுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you.